Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒயிட் டெசர்ட் போல் இருக்கக்கூடிய Antarctica பற்றி தான். ஸோ இதுவரைக்கும் தெரியாத ரகசியங்களும் அதிசயங்களும் இங்கே இந்த ஐஸ்குள்ளே இருக்குது. ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஐஸ் மட்டும் இல்லை, இந்த உலகத்தையே அதிர்ச்சிப்படுத்தக்கூடிய அமேசிங்கான கண்டுபிடிப்புகளை உள்ளடக்கிய ஒரு இடம்னு சொல்லலாம். ஸோ வாங்க இது என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ அண்டார்டிகாவோட பனிக்கட்டியோட திக்னஸ் எடுத்துக்கொண்டீங்கன்னா 2லேருந்து 3 கிலோமீட்டர் வரைக்காட்டியுமே இருக்கும். அந்த பனி கீழே என்ன இருக்குன்னா ஓஷன், அதாவது கடல் இருக்கும். அதை சப்கிளேஷியல் சீன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடலெல்லாம் எப்படி இருக்குன்னா முழுக்க முழுக்க இருட்டா, ஜீரோ ஒளியோட, ரொம்பவே கடுமையான குளிரோட, நம்ம உடல் உள்ளே போனாலே ஒரு நொடியிலே ஃப்ரீஸ் ஆகிற அளவு குளிர் அங்கே இருக்கும். ஏன்னா அந்த கடலோட டெப்த் பார்த்தீங்கன்னா 4000 மீட்டர் வரைக்காட்டியும் இருக்கும். அண்ட் அங்கே இருக்கிற அழுத்தம் பார்த்தீங்கன்னா மனிதனோட பொடியை உடனே க்ரஷ்ட் ஆக்கிடுற அளவுக்கு ரொம்பவே அழுத்தம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சது என்னென்னா இந்த பூமிக்கே சம்மந்தமே இல்லாமல் சில உயிர்கள், அதாவது ஏலியன் மாதிரியே இருக்கக்கூடிய உயிர்கள். ஸோ முழுக்க முழுக்க கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய தெளிவான உயிர்களை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த உயிர்களுக்கு தோல், நிறம், எலும்பு இது எதுவுமே இல்லை. பியூரான கண்ணாடி போல டிரான்ஸ்பரண்டான பாடி இருக்குது. அண்ட் லைட் போடுறப்ப தான் அதோட உடம்போட அவுட்லைனே தெரியும். உடம்புக்குள்ளே உள்ள ஆர்கன்ஸ் கூட வெளியிலிருந்து பார்க்க முடியும் அளவுக்கு இருக்கும். ஸோ ஏன் இவங்க டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறாங்கன்னா காரணம் ரொம்ப சிம்பிள். அந்த கடல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இருட்டாக தான் இருக்கும். ஸோ இருட்டில் நிறம் வேணுமா? இல்லை. ஸோ அதனால தான் இவங்களோட சர்வைவலுக்கு இப்படி எவால்வ் ஆகி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அண்டார்டிகாவுக்கு 1900 ஆண்டுகளோட ஆரம்பத்தில் பல எக்ஸ்ப்ளோரர் போயிருந்தாங்க. அவங்களோட மிகப்பெரிய ட்ரீம் என்னென்னா இந்த பனிகண்டத்தை முழுமையாக ஆய்வு பண்ணணும் அண்ட் அங்கே இருக்கிற சவுத் போலுக்கு போகணும். ஸோ அந்த காலத்தில் டெக்னாலஜி எதுவுமே இருக்கல. அங்கே போகணும்னா பியூரான தைரியம் மட்டும்தான் வேணும். ஸோ அதை வச்சு தான் அவங்க போகிறாங்க. 1912 ஒரு குரூப் எக்ஸ்ப்ளோரர் அண்டார்டிகாவுக்கு ரிசர்ச் பண்ண போயிருந்தாங்க. ஸோ அங்கே மிகப்பெரிய பனிப்புயல் வந்ததால் அந்த குழு தப்ப முடியாமல் ஐஸ் கவர்டான வெளியில அவங்களோட கேம்பை போடுறாங்க. ஸோ அந்த புயலில் இருந்த பலர் உயிர் இருக்கிறாங்க. அந்த கேம்போட டென்ட், க்ளோத்ஸ், புக்ஸ் எல்லாமே அந்த பனிக்குள்ளே புதஞ்சு போகுது. அண்ட் அங்கே இருக்கிற மனிதர்களும் அந்த பனிக்குள்ளே புதஞ்சு போகிறாங்க. அதுக்கப்புறமா 2012 அதாவது 100 வருடங்கள் கழிச்சு இந்த இடம் கண்டுபிடிக்கப்படுது. சயின்டிஸ்ட் அந்த இடத்தை மீண்டும் ஆய்வு பண்ணுறப்ப பனி கிரக் ஓப்பன் ஆகுறப்ப அதுக்குள்ளே மிக பழமையான கேம்ப் ஸ்ட்ரக்சர் பார்த்துருக்காங்க. ஸோ அதனாலே ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாம் அந்த ஐஸ் பிளாக்கை மெதுவாக வெட்டி ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அவங்க கண்டது என்னன்னா 100 வருஷங்களாக பனிக்கு கீழே அங்கே இருந்த எல்லா விஷயங்களுமே ப்ரிசர்வ் பண்ணப்பட்டு வச்சிருக்கு. ஸோ அவங்க கண்டுபிடிச்சது என்னென்னா diary pages, wool socks and gloves, food items, food tins, chocolate wrappers, tent cloth, அது மட்டும் இல்லாமல் குக்கிங் டூல்ஸ் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எல்லாமே ரொம்பவே அழகான முறையில் ப்ரிசர்வ் பண்ணிட்டு வச்சிருந்துச்சு. காரணம் என்னென்னா அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமான ஃப்ரீஸ் தான். ஸோ அங்கே பாக்டீரியா ஆல்மோஸ்ட் ஒர்க் பண்ணாது, ஆக்சிஜன் இன்டேக்டும் குறைவு, zero sunlight, so colour fade ஆகாது, ஐஸ் ப்ரெஷர்லால எல்லாமே டைட்டாக ப்ரிசர்வ் பண்ணப்பட்டு வச்சுருக்கும். ஸோ இது நேச்சுரல் ஃப்ரீசர் மாதிரி.
100 வருஷங்கள் என்ன 1000 வருஷங்கள் போனாலும் கூட இது அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவோட கடுமையான குளிர், காற்று, பனி, புயல் இது எல்லாத்தையுமே எதிர்த்து வாழக்கூடிய மோஸ்ட் இன்டெலிஜென்ட்டான பேர்ட்ஸ் தான் பென்குயின்ஸ். ஸோ இந்த பென்குயின்ஸ் சர்ஃபஸ்னால் மட்டுமில்லை, பனிக்கு கீழேயும் பெரிய பெரிய அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ் அமைப்புகள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ரீசெண்ட் அப்சர்வேஷனில் காட்டப்பட்டிருக்கு. ஸோ இதை data, drone images and field researchers எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஏன் டனல்ஸை பென்குயின்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா பனி, புயல் இதிலிருந்தெல்லாம் காப்பாற்றிக்கொள்ள. ஸோ அண்டார்டிகாவில் பார்த்தீங்கன்னா வைண்டோட ஸ்பீட் சம்டைம்ஸ் 150லேருந்து 200 கிலோமீட்டர் per hour வரை போயிடும். ஸோ இந்த சூப்பர் கடுமையான புயலில் பென்குயின்ஸோட சிக்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் ஆகிடும். அதனாலே அவங்க ஸ்னோவில் நேச்சுரலான டனல்ஸ் எல்லாம் உருவாக்கி அதில் தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பென்குயின் பேரண்ட்ஸுக்கு ஃபீடிங் சேஃபாக இருக்கக்கூடிய இடமும் இந்த டனல்ஸ் தான். இல்லைன்னா அவங்களோட சிக்ஸ் எல்லாம் ப்ரெடட்டர்ஸ் வந்து கொண்டு போயிடுறாங்க. அதனாலே இது சேஃபான பிளேஸாக இருக்குது. அண்ட் பென்குயினோட பாடி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 37 பாகை செல்சியஸ். அண்டார்டிகாவோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா -30 பாகை செல்சியஸ்லேருந்து -60 பாகை செல்சியஸ் வரைக்குமே இருக்கும். ஸோ சர்ஃபஸில் இருந்தால் உடல் ஹீட் வேகமாக போயிடும். ஸோ டனல்குள்ளே இருந்தால் ஏர் டைட் ஸ்பேஸ்னால பாடி ஹீட் ப்ரிசர்வ் ஆகும். ஸோ அவங்களோட எனர்ஜி சேவ் ஆகும். அதே சமயம் அவங்களோட சர்வைவலுக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்குது. ஸோ சயின்டிஸ்ட் இந்த டனலெல்லாம் மெஷர் பண்ணப்போ அவங்க கண்டுபிடிச்சது என்னென்னா, இதோட லென்த் 1 மீட்டர்லேருந்து 15 மீட்டர் வரைக்கும் இருக்குது. அண்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா 40லேருந்து 60 சென்டிமீட்டரே இருக்குது. டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா அவுட் சைடை விட 10லேருந்து 12 பாகை செல்சியஸ் அதிகமாக தான் இருக்குது. அண்ட் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஹனிகாம் மாதிரி இன்டர் கனெக்டட் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது ஒரு காலனிக்கு 200லேருந்து 300 வரைக்காட்டியமான சின்ன சின்ன டனல்ஸ் இருக்கும். ஸோ இது லிட்டர்லி பென்குயின் சிட்டின்னு சொல்லலாம். பனிக்கு கீழே அமைஞ்சிருக்கிற ஒரு குடியிருப்பு. ஸோ கைஸ், இந்த அண்டார்டிகானாலே ஐஸ் மட்டும் இல்லை, இது முழுமையான ஒரு மர்மமான உலகம்னு சொல்லலாம். ஸோ இப்படி நம்ம பூமியில் எத்தனையோ ரகசியங்கள் ஒளிஞ்சு தான் இருக்குது. ஸோ அந்த ரகசியங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.